அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவை நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, வாழ்நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா அமாவாசை பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நாளைய தினம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் அமாவாசை திதி, கூடவே கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கின்றது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய நாள். அந்த நாளில் அமாவாசை சேர்ந்து வந்திருப்பது சிறப்பு. அதிலும் நாளைய தினம் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகனுக்குரிய நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை உடைந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நட்சத்திர நாளில் பெரும்பாலும் நல்ல காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. அதே போல் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் உடனே பலன் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருத்திகை நட்சத்திரம் கூர்மையான சிவப்பு நிறத்தில் வேல் போல அமைந்திருக்கிறதால இதை முருகர் கையில் வைத்திருக்கும் வேலுடன் ஒப்பிட்டு கிருத்திகை நட்சத்திரத்தை முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக நம்ம வழிபாடு செய்கிறோம். கிருத்திகை நட்சத்திரம் நெருப்புக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதால இந்த நாளில் சூரிய பகவானுக்கும் அதீத சக்தி இருக்கின்றது. சூரியன், சந்திரன் என்று இந்த நாளில் ஒட்டுமொத்த கிரக சூழ்நிலையும் கூடி வந்திருக்கின்றது. இந்த நாளில் நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை நம்ம பரிகார முறைகளையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நாளில் நீங்கள் எந்த பரிகாரத்தை செஞ்சாலும் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது முழு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்று அமாவாசை திதி அப்படிங்கிறதால தந்தை இல்லாதவர்கள், தாய் இல்லாதவர்கள் எல்லாம் கட்டாயமாக அவர்கள் வீட்டில் முன்னோர்களது வழிபாட்டை மேற்கொள்ளணும். இது முதல் விஷயங்க. அடுத்தபடி இந்த உடைந்த நட்சத்திரமான கிருத்திகை நாளில் நம்முடைய கடனை உடைப்பதற்கு உண்டான பரிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். அமாவாசை சந்திர பகவானுக்குரியது, கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரியது. அதனால் இந்த நாளில் சூரிய கிரகத்துக்கும் உகந்த கோதுமை, சந்திரனுக்கு உகந்த பச்சரிசி, இந்த இரண்டு பொருட்களையும் நம்ம தானம் செய்யறது அதீத பலனை கொடுக்கும். திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை தானம். வாயில்லா ஜீவன்களுக்கு நாளைய தினம் ஏதாவது ஒரு வகையில் இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் தானம் செஞ்சுருங்க. திங்கட்கிழமை அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே போயிட்டு பறவைகள் விழித்து கொண்டு பறக்க துவங்கும். கொஞ்சம் கோதுமையை கொண்டு போய் மொட்டை மாடியில் தூவிட்டு வந்துருங்க. மொட்டை மாடி இல்லாதவங்க வாசலில் கொண்டு போய் தூவிட்டு வந்துருங்க. அங்கே பறவைகள் வந்து சாப்பிடும். உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறையும், கடனும் நிச்சயம் குறையும். அதாவது மதியம் முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் முடிச்சுட்டு கொஞ்சம் பச்சரிசி சாதத்தில் நெய் விட்டு பருப்பு சாதமாகவும் காகத்திற்கு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எள்ளு சாதமாகவும் காகத்துக்கு வைக்கலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கொஞ்சம் பச்சரிசி மாவு, வெல்லம் இது இரண்டையும் கலந்து மரத்தடியில் தூவிருங்க. பச்சரிசி மாவில் வாழைப்பழம், வெல்லம் சேர்த்து கலந்து பிசைஞ்சு உருண்டையாக மாற்றிட்டு பசுமாட்டிற்கு உங்கள் கையால் மாலை நேரத்திற்குள்ளே கொண்டு போய் கொடுத்துருங்க. உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைத்து கடன் சுமைகள் படிப்படியாக குறைய துவங்கும். கடனும் கர்ம வினையும் குறைந்துட்டாலே மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வந்துருவா அப்படிங்கிறது தான் ஐதீகம். பிறகு என்ன, லட்ச லட்சமாக என்ன கோடி கோடியாக உங்கள் வீட்டில் பணம் கொட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.